என்னங்க, உங்க குழந்தை கை சப்பிட்டு இருக்காங்களா? அதுக்கு பேர் தான் thumb sucking சொல்லுவாங்க.
ஆஹா.
இந்த thumb suckingஐ வந்து நம்ம 3 விதமாக தடுக்க பார்க்கலாம் வீட்டிலேயே.
அண்ணே,
மொதல் விஷயம், யூடியூப்ல நிறைய வீடியோ இருக்கு. உங்க குழந்தைங்களுக்கு அந்த வீடியோவை போட்டு காமிங்க, அதனால சைடு எஃபெக்ட்ஸை காமிங்க. சில குழந்தைங்கள் அதுலேயே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
நெக்ஸ்ட்.
பாட்டி வைத்தியம் தாங்க. ஜஸ்ட் வேப்பெண்ணையோ இல்லை வந்து கசப்பான பொருள் ஏதாவது நம்ம கையில் அப்ளை பண்ணி விட்டோம்னா அந்த கசப்பு தாங்காமல் சில பேர் விட்டுருவாங்க.
நெக்ஸ்ட்.
நைட்டு தூங்கும் போது அவங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டு அந்த டிஷர்ட்டோட கையை உள்ளே வச்சு கட்டி விட்டுருங்க.
நெக்ஸ்ட்.
thumb sucking cards அமேசான்லேயே கிடைக்குது, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.
அதான் நெக்ஸ்ட்ன்றலப்பா.
எதுலேயுமே சரி ஆகாத பட்சத்தில் உங்களோட டென்டிஸ்ட்டை நீங்கள் போய் பாருங்க. அவங்க thumb suckingக்கான thumb sucking appliance, அதாவது நாங்கள் வந்து ஹேபிட் பிரேக்கிங் அப்ளையன்ஸ்னு சொல்லுவோம், யூஸ் பண்ணி thumb suckingஐ வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
தங்கமே.
பொதுவாக 4 வயசு வரைக்கும் thumb suckingன்றது காமனான ஒரு விஷயம். 4 வயசை தாண்டி பண்ணுறாங்கன்னா அது அப்நார்மல். இன்கேஸ் அப்படி இருக்காங்க அப்படின்னா உடனே போய் உங்கள் டென்டிஸ்ட்டை பாருங்கள். Thank you.